அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, எது நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நமக்கு மனசில் ஒரு சின்ன ஒரு சஞ்சலம் வரும். என்னடா எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், இதுக்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. உண்மைதாங்க அது. அதை விளக்கும் வண்ணம் ஒரு சிறிய கதை, பொருள் அளவில்லாமல் பொதிந்த ஒரு கதை. ஒரு புகழ்பெற்ற கோவிலில் பணியாளர் ஒருவர் பெருக்கி சுத்தம் செய்வதுதான் அவருடைய பணி. அதை குறைவின்றி சிறப்பாக செய்து வந்தார். கோவிலை விட்டால் வீடு, வீடை விட்டால் கோவில் என்றுதான் வாழ்ந்து வந்தார். இதை தவிர அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை தரிசனம் செய்த வண்ணம் இருந்தனர். இறைவன் இப்படி எல்லா நேரமும் நின்றுக்கிட்டே இருக்காரே, அவருக்கு சோர்வாக இருக்காதா என்று எண்ணிய அவர் ஒரு நாள் இறைவனிடம், எல்லா நேரமும் இப்படி நின்றுக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு பதிலாக நான் வேணா ஒரு நாள் நிற்கட்டுமா, நீங்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறீர்களா என்று கள்ளம் கபடம் இல்லாமல் கேட்டார் இறைவனிடம். ஏன்னா தன் வேலை மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறவங்க கள்ளம் கபடம் இல்லாமல் தாங்க இருப்பாங்க. மற்றவங்க வேலையில் நோட்டம் விடுறவங்க வினயமாக தாங்க இருப்பாங்க. அதனால்தான் கள்ளங்கபடம் இல்லாதவங்களோட உள்ளத்தில் அவங்களுடைய எதிர இறைவன் காட்சியளிக்கிறார். அதற்கு இறைவன் கூறுகிறார், எனக்கு நிற்பதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பதிலாக நாளை ஒரு நாள் நீ நில். ஆனால் ஒரு முக்கிய நிபந்தனை, நீ என்னை போலவே அசையாமல் நிற்க வேண்டும். வருபவர்களை பார்த்து புன்முறுவலுடன் ஆசி வழங்கினால் அதுவே போதுமானது. யார் என்ன சொன்னாலும் கேட்டாலும் நீ பதிலே சொல்லக்கூடாது. ஏன்னா நீ கடவுள் சிலை இல்லையா, நீ மறந்துவிடக்கூடாது. என் மீது நம்பிக்கை வைத்து அசையாமல் நின்றால் அதுவே போதுமானது என்று பகவான் கூறினார். அதற்கு அந்த பணியாளனும் சம்மதித்தான். இதில் நீங்கள் குறுக்க கேள்வி கேட்கக்கூடாது. எப்படி அப்படியே நிற்க முடியுமா, சிரிச்சுட்டு நிற்க முடியுமா அப்படிலாம். இறைவன் நினைத்தால் எதுவும் முடியும். அடுத்த நாள் இறைவனைப் போலவே அலங்காரம் செய்து கொண்டு கோவில் கருவறையில் நின்றார் அந்த பணியாளன் கடவுளைப் போல். இறைவனோ இவரைப் போலவே தோற்றம் ஏற்று கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்ய தொடங்கினார். முதலில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் வந்தான். தன் வியாபாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி ஒரு மிகப்பெரிய தொகையை உண்டியலில் காணிக்கையாக செலுத்தினான். அவன் திரும்பி செல்லும்போது தவறுதலாக தனது பணப்பையை தவறவிட்டு சென்றான். இதை கருவறையில் கடவுள் வேடத்தில் நின்று கொண்டிருக்கும் பணியாளன் பார்த்தார்.
ஆனால் இறைவன் நிபந்தனை ஞாபகத்துக்கு வர பேசாமல் இருந்தான். அப்படியே அசையாது நின்றான். சிறிது நேரம் கழித்து ஒரு பரம ஏழை அங்கு வந்தான். அவனிடம் உண்டியலில் போட ஒரே ஒரு ரூபா மட்டும்தான் இருந்தது. அவன், என்னால் இது மட்டும்தான் உனக்கு தர முடிந்தது, என்னை மன்னித்து விடு இறைவா, என்றும் போல என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். எனக்கும் என் குடும்பத்திற்கும் அடிப்படை தேவைகளுக்கு கூட மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடம் விட்டுவிடுகிறேன். நீயே எனக்கு ஒரு நல்ல வழியை செய் என்று மனமுருக கண்களை மூடி நம்பிக்கையுடன் பகவானை பிரார்த்தனை பண்ணினான். சில வினாடிகள் கழித்து கண்களை திறந்தவனுக்கு எதிரே அந்த செல்வந்தன் தவறவிட்ட பணப்பை கண்ணில் பட்டது. அதனுள்ளே பணம் மட்டுமில்லாமல் தங்க காசுகளும் வைரங்களும் இருந்தன. பகவான் தனக்கே தன் பிரார்த்தனைக்கு செவியெடுத்து அதை அளித்திருக்கிறான் என்று எண்ணி அப்பாவித்தனமாக அதை எடுத்துக்கொள்கிறான். இறைவன் வேடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பணியாளரால் தற்போது எதுவும் சொல்ல முடியவில்லை. அதே புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து ஒரு கப்பல் வியாபாரி வந்தான். ஒரு நீண்ட தூரம் பயணமாக கப்பலில் அன்று அவன் செல்லவிருப்பதால் இறைவனை தரிசித்து ஆசி பெற வேண்டி வந்தான். இறைவனிடம் பிரார்த்தனை செய்தான். அந்த நேரம் பார்த்து பணப்பையை தொலைத்த செல்வந்தன் காவலர்களுடன் திரும்ப கோவிலுக்கு வந்தான். அங்கு கப்பல் வியாபாரி பிரார்த்தனை செய்வதை பார்த்து, தவறுதலாக இவன்தான் தன்னுடைய பணப்பையை எடுத்திருக்க வேண்டும், இவனை பிடித்து விசாரியுங்கள் என்று காவலர்களிடம் கூற, காவலர்களும் அந்த கப்பல் வியாபாரியை பிடித்து செல்கிறார்கள். இறைவா, என் பணத்தை அபகரித்தவரை அடையாளம் காட்டியமைக்கு நன்றி என்று வேற அந்த செல்வந்தன் இறைவனை பார்த்து நன்றி கூறிவிட்டு சென்றார். சிலையாக நின்ற பணியாளன் இறைவனை நினைத்தபடி, கடவுளே, இது நியாயமா? அப்பாவி ஒருவன் தண்டிக்கப்படலாமா? இனியும் என்னால் சும்மா இருக்க முடியாது என்று கூறி, கப்பல் வியாபாரி திருடவில்லை, தவறு அவர் மீது எதுவும் இல்லை என்றபடி நடந்த உண்மைகளை அனைவரிடமும் சொல்கிறார். உடனே செல்வந்தரும் கப்பல் வியாபாரி இருவரும் நெகிழ்ந்து போய் உண்மையை கூறியமைக்கு இறைவனிடம் நன்றி சொல்லிவிட்டு செல்கின்றனர். இரவு வருகிறது. கோவில் வாசல் மூடப்படுகிறது. இறைவன் வருகிறார். மூலஸ்தானத்தில் நின்று கொண்டிருந்த பணியாளரிடம், இன்றைய பொழுது எப்படி இருந்தது என்று கேட்டார். அதற்கு அந்த பணியாளன், மிகவும் கடினமாக இருந்தது. உன் வேலை இத்தனை கஷ்டம் என்பதை இப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். ஆனால் ஒரு நல்ல செயல் செய்தேன் என்று காலை கோவிலில் நடந்ததை பூரா கூறுறாரு அந்த பணியாளர். அதற்கு இறைவனோ இதை கேட்டவுடன் அதிருப்தி அடைந்தார்.
இறைவனின் அதிருப்தியை பார்த்த பணியாளன் பதற்றமானான். இறைவன், நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தின்படி நீ ஏன் நடந்து கொள்ளவில்லை? என்ன நடந்தாலும் பேசக்கூடாது, அசையக்கூடாது என்ற என் நிபந்தனையை நீ ஏன் மீறினாய்? உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. இங்கு வருபவர்களின் மனநிலையை அறியாதவனானான்? செல்வந்தன் அளித்த காணிக்கையை தவறான வழியில் சம்பாதித்தது. அது அவனிடத்தில் மொத்தமாக உள்ள செல்வத்தின் ஒரு சிறு துளிதான். ஒரு துளியை எனக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டு நான் பதிலுக்கு அவனுக்கு எண்ணற்றவைகளை தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் அந்த ஏழை கொடுத்ததோ அவனிடம் எஞ்சி இருந்த ஒரே ஒரு ரூபாய்தான். இருப்பினும் என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்கி வந்தான். அன்போடு அதை கொடுத்தான் அந்த ஒரு ரூபாயை. இந்த சம்பவத்தில் கப்பல் வியாபாரியின் தவறு எதுவும் இல்லையே. இருந்தாலும் இன்றைக்கு அவன் திட்டமிட்டபடி கப்பலில் பயணம் செய்தால் விபத்தை சந்திக்க நேரிடும். புயலில் தாக்குண்டு அவனும் அவன் கப்பலும் காணாமல் போயிருப்பார்கள். அதிலிருந்து அவனை காக்கவே அவனை தற்காலிகமாக திருட்டுப்பட்டம் சுமக்க செய்து சிறைக்கு அனுப்ப நினைத்தேன். அந்த ஏழைக்கு அந்த பணமுடிப்பை போய் சேர வேண்டியது சரிதானே? அவன் அதை நான் கொடுத்ததாக எண்ணி போற்றுவான். இதன் மூலம் அந்த செல்வந்தனின் கர்மா ஓரளவாவது குறைக்கப்படும். அவன் பாவ பலன்கள் துளியாவது குறையும். இப்படி ஒரே நேரத்தில் அனைவரையும் நான் ஆசீர்வாதம் செய்ய நினைத்தேன். ஆனால் நீயோ என் எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தெரிந்திருந்தும் எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து உன் எண்ணங்களை செயல்படுத்தி அத்தனையும் பாழ்படுத்தி விட்டாய் என்றான். பணியாளன் பகவானின் கால்களில் விழுந்து தன் தவறுக்கு மன்னிக்கும்படி வேண்டினான். இப்போது புரிந்து கொள், நான் செய்யும் அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். அது ஒவ்வொன்றையும் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் நலம் வேண்டியே நான் ஒவ்வொரு பொழுதையும் கழிக்கிறேன். அவரவது கர்மாவின் படிதான் பலன்களை அளிக்கிறேன். நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கிறது என்றார். அப்போதுதான் அந்த பணியாளன் வந்து சொன்னாராம், ஒரு நாளும் இறைவன் தப்பு கணக்கு போடுவதே கிடையாது. நாம் தான் இறைவனின் கணக்கை தப்பு தப்பாக புரிந்து கொள்கிறோம். ஏனென்றால் இந்த ஆறு அறிவு என்ற பகுத்தறிவை வைத்துக்கொண்டு தவறாக பகுத்து வகுத்து பகுத்து வகுத்து கடைசியில் என்ன பண்ணிடுறோம், மீண்டும் மீண்டும் கர்மாவை சுமந்து கொண்டே இருக்கிறோம். அதுக்குத்தான் அனுபவம் மிகுந்த பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ புரிஞ்சுக்கிட்டோமாங்க, அமைதி தாங்க எல்லாத்துக்குமே என்னது ஒரு பெரிய உற்சாகமான மருந்து.
அந்த மருந்தை குடிச்சிட்டா என்ன பண்ணணும்? அமைதியாக பேசாமல் இருந்து வேடிக்கை பார்ப்பது தான். நம்மெல்லாம் யாருங்க? யாரால் தான் அப்சர்வர், that's all. அதோடு நம்ம போய்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? இறைவனின் கணக்கை யாராலும் மாற்றி எழுத முடியாது. ஓகேங்களா? அப்போது இறைவன் எப்போவுமே நமக்கு நல்லது தான் செய்வாரே தவிர கெடுதல் செய்யவே மாட்டார். அப்படி கெடுதல் நாம் நினைத்தால் நம் கர்மாவின் பலனை குறைக்கிறார் என்று தான் அர்த்தம். ஓகேவாங்க, கதை எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.